சரணமையப்பா. திருச்செங்கோடு சபரிமலை சண்முகாபுரம் சபரிமலை ஐயப்பன் திருக்கோயில். கோயில் நல்லா சௌகரியமும் உண்டு. இருமுடி கட்டுறது உண்டு, மாலை போடுறது உண்டு, முடி செலுத்துறது உண்டு. சண்முகாபுரம் ஐயப்பன் கோயிலில் எல்லாமே உண்டுங்க. எல்லாம் செஞ்சுக்கலாம். முடி செலுத்துறதுனா செலுத்திக்கலாம், மாலை போட்டு கும்பிட்டுக்கலாம், எல்லா சவர்த்தனையும் செஞ்சு கும்பிட்டுக்கலாங்க. ஐயப்பன் கோயிலில் எல்லா காரியம் உண்டு. சபரிமலை எப்படி இருக்குதோ அதே மாதிரி மாதத்தில் 1ஆம் தேதி முடி நட திறக்கப்படுகிறது. 18ஆம் படி 5ஆம் தேதி படி பூசை நடக்கப்படும். படி பூசை முடிஞ்சோடனே நட சாத்திடுவாங்க. கோயில் சன்னிதானம் 24 திறந்தே இருக்கும். எப்போ வேணாலும் கும்பிட்டுக்கலாம். காலையில் 6 மணிக்கு திறந்து மத்தியானம் 12 மணிக்கு வரைக்கும் திறந்துருக்கும். வெள்ளி சனி ஞாயிறு 3 நாளைக்கு 12 மணிக்கு திறந்துருக்கும். மீதி நாளைக்கு 10 மணிக்கு திறந்துருக்கும். சாயந்தரம் 5 மணிக்கு நட திறந்து 8 மணிக்கு அரிகராசம் முடிச்சு நட சாத்திடுவாங்க. சகலமும் நல்லா பண்ணிக்கலாம். எந்த சௌகரியம் எல்லா சௌகரியமும் இங்கே இருக்குதுங்க. மாலை போட்டுக்கலாம், குளிச்சுக்கிற சௌகரியத்திலிருந்து எல்லா சௌகரியம் இருக்குது. முடி கட்டி இங்கேயே முடியாதவங்க முடி 18 படி ஏறி 18ஆம் படி ஐயப்பனுக்கு நெய்யபிஷேகம் பண்ணி செலுத்திக்கலாம். வர்ற தைப்பூசத்துக்கு முருகனுக்கு பாலமுருகனுக்கு சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. சிறப்பு பூஜை பண்ணி சாயந்தரம் 6 மணிக்கு மேலே அன்னதான பூஜை நடைபெறுகிறது. எல்லா சகலமும் கலந்துக்கலாம் வந்து.
ஹலோ, எல்லா மக்களுக்குமே வணக்கங்க. ஓம் சுவாமியே சரணமையப்பா. நாங்கள் இங்கே சங்ககிரி வைகுந்தத்துலேருந்து வந்திருக்கோங்க. எனக்கு தெரியவே தெரியாது இந்த கோயில் இப்படி கட்டியிருக்காங்கன்ட்டு. யதார்த்தமாக எங்கள் ஃபேமிலியிலேருந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. கோயில் ரொம்ப அம்சமாக இருக்குது. நான் சபரிமலைக்கு 2 வருஷம் மாலை போட்டிருக்கேன். 3ஆம் மாதம் இன்னும் போடல. ஆனால் இன்றைக்கி யதார்த்தமாக சொன்னதுனால இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ரொம்ப திருப்தியாக இருக்குது. இங்கே கருப்புசாமி இருக்குது, மஞ்சமாதா கோயில் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ சபரிமலை கோயில் இருக்கிற மாதிரியே இருக்குது. இதில் எல்லாத்துட்டும் முக்கியமான அம்சம் என்னடான்னா, பெண்களுக்கு மேலே போகிறதுக்கு அனுமதி இருக்குது. சைடில் படிக்கட்டி நல்லா நீட்டாக கட்டி வச்சுருக்காங்க. கைகள் முகங்கள் தண்ணிப்பாடு எல்லாமே இருக்குது, அம்சமாக இருக்குது. அதே மாதிரி கோயிலுக்கு என்னென்ன விசேஷம் பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு நல்லா நீட்டாக போர்டு வச்சுருக்காங்க. கோயிலுக்கு வந்ததில் ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்குது. எந்த பிரச்சனையுமே இல்லை. அதே மாதிரி கார் பார்க்கிங் நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. எந்த பிரச்சனையுமே இல்லை. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சுவாமி ஐயப்பன் கோயில் ரொம்ப திருப்தியாக இருக்குங்க.
சாமியே சரணம் ஐயப்பா. திருச்செங்கோட்டிலேருந்து 3 கிலோமீட்ரு சண்முகாபுரம், செங்கோடம்பாளையத்திலிருந்து உள்ளுக்குள்ள 1 கிலோமீட்ரு உள்ளே வந்தால் சண்முகாபுரம் சபரிமலை ஐயப்பன் திருக்கோயில். சகலமான காரியம் அனுகூலம் பண்ணிக்கலாம். நல்லா கந்து கும்பிட்டுக்கலாம்.
இங்க வந்து என்ன குறை தீருதுங்க ஐயா?
ஒரு கல்யாணத்துக்கு, ஒரு குழந்தை பாக்கியத்துக்கு, தொழிலுக்கு முடக்கமாக இருக்கிறது, சகலமான காரியம் அனுகூலம் ஆகிறது, தடுங்கல் பட்ட காரியம் எது கும்பிட்டு போனாலும் நடக்கும். புத்திர பாக்கியத்துக்கு வேண்டிக்கிட்டு போய் செஞ்சுட்டு போனால் நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும்.
இந்த கோயில்ல பெண்களுக்கு அனுமதி உண்டுங்களா?
பெண்கள் பந்து மேலே ஏறி கும்பிட்டுக்கலாங்க. 18ஆம் படி ஏறக்கூடாது, சைடு படியில் ஏறி கும்பிட்டுக்கலாங்க. மாலை போட்டால் மட்டும் 18 படி ஏறி கும்பிட்டுக்கலாங்க. தமிழ் 1ஆம் தேதி தமிழ் 5ஆம் தேதி வரைக்கும் நட திறந்திருக்கும். மாலை போட்ட அனைத்து பக்தர்களும் ஏறி கும்பிட்டுக்கலாம். ஊனமுற்றவங்க, வயசானவங்க, முடியாதவங்க 18 படி ஏறி சாமிக்கு நெய் அபிஷேகம் பண்ணி பூஜை முடி செலுத்தி கும்பிட்டு போகலாம். இங்கேயே முடி கட்டி முடி செலுத்திக்கலாம். எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. இங்கேயே முடி கட்டி 18ஆம் படி சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு முடி கட்டி கொண்டு போகலாம். நல்லாயிருக்கும். மாதம் மாதம் படி பூஜை உண்டுங்க.